குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு ரொம்ப உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து இப்போ நார்மலாமே ஜாஸ்தியாக அதிகரிச்சுட்டு தான் வருது. கொழு கொழுன்னு இருக்கிற குழந்தைங்க தான் ரொம்ப ஆரோக்கியமான குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் எல்லாருமே அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த உணவை அதுக்குரிய நேரத்தில் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் சிறந்த உணவு பழக்கம். இது புரியலை அப்படின்னு சொன்னால் சின்ன வயசுலேயே உடல் பருமன் மாதிரி பிரச்சனைகள் நம்ம குழந்தைகளுக்கு வரக்கூடும். பருமன் அப்படிங்கிறது மரபியல் வழியாக வர்ற நோய்ங்கிறத விடவும் வாழ்வியல் சம்மந்தப்பட்ட நோய்ங்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வெளிநாட்டு குழந்தைகளோட கம்பேர் பண்ணும்போது இந்திய குழந்தைகளுக்கு பருமன் பிரச்சனை அவ்வளவா இல்லை. உண்மையிலேயே பார்த்திங்கன்னா பீட்சா, பர்கர், கோலா இந்த மாதிரி உணவுகள் மட்டும்தான் பிள்ளைகளோட பருமனுக்கு காரணம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுற சர்க்கரை, பச்சரிசி, மைதா, சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனுக்கு முக்கிய கலோரிகளாக இருக்குது. அதிக கலோரிகளாக இருக்கிற உணவுகளை குறைவாகவும் பச்சை காய்கறிகள், பழங்கள், பசும்பால் இந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் அதிகமாகவும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா என்னோட குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேன்றா, ஆனால் அதனால அவளுக்கு தினமும் ஜூஸ் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இதுவுமே முற்றிலுமே தவறு தான். அதாவது எந்த பழமாக இருந்தாலும் அப்படியே சாப்பிட்றதான் ஆரோக்கியத்துக்கு நன்மை தரும். பொதுவாக நம்ம எல்லாத்து வீட்லேயுமே இந்த ப்ராப்ளம் தான் இருக்கும். நம்ம வந்து பழங்களை வாங்கிட்டு வந்து போட்டுருவோம், யாருமே எடுத்து சாப்பிட மாட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வெளியில் போடணுமே, அந்த ஒரு ஸ்டே ஒரு நாலஞ்சு நாள் ஆனதுக்கப்புறமா வீணாக போயிடுமோன்னு பயந்துட்டு ஜூஸ் அடிச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பழங்களை வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்காமல் ஜஸ்ட் டைனிங் டேபிள்லையோ இல்லைனா முன்னாடியோ க கொஞ்சம் கண்ணில் படுற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அடி அதாவது அதை பார்க்கும்போது ஏதோ ஒருத்தருக்காவது சாப்பிட்ணுங்கிற அந்த ஒரு தாட் வந்துட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை விளையாடிட்டு இருக்கும்போதோ வீட்டில் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு சாலட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலும் குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. அதை நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது சம்டைம்ஸ் நம்மளும் வந்துட்டு வே பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளும் அதை மறந்துடுறோம். குழந்தைகளுக்கு வந்து நம்ம எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு அதை கேர்ஃபுல்லாக வந்துட்டு அம்மா ஓ இந்த பழம் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரிட்ஜில் இருக்குங்கிற ஒரு இது வந்துட்டு அவங்களுக்கு இருக்காது. ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து பழங்களை ஜாஸ்தி கொடுக்குற மாதிரி அந்த சூழ்நிலைகளை உருவாக்கிக்கணும். பழ ஜூஸாக குடித்தாலும் கூட நல்லது கிடையாது. பட் ஆனால் பட் ஆனால் சர்க்கரைக்கு பதிலாக தேன் கலந்து குடிக்கிறது, இல்லைன்னா பனங்கற்கண்டு கலந்து குடிக்கிறது, இந்த மாதிரி குடிக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு நல்லது. மற்றபடி சர்க்கரை கலக்கலைனாலும் கூட பழரசங்கள் அப்படிங்கிறது எப்பயுமே நல்லது கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்புகளை தான் உடம்புல ஜாஸ்தியாக்கும். எப்பயாவது ஜூஸ் போட்டு கொடுக்கலாம், தப்பில்லை. பட் அதுவே வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்க கூடாது. சில காய்கறிகளை சமைக்காம பச்சையாகவே சாப்பிடலாம். குழந்தைகளுக்கான சமையல்ல எண்ணெய், மசாலா பொருட்களை குறைவாக சேர்க்கிறது நல்லது. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன், ஐபேட் இந்த மாதிரி சாதனங்களோட பயன்பாடும் குழந்தைகளோட எடை கூடுவதற்கு வழிவகுக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து அவங்க யூஸ் பண்ணுற டைம், அந்த இந்த டைம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறதும் ஒரு விதத்தில் உடல் பருமனை குறைக்கிறதுக்கு உதவும். நம்ம அதுக்கு பதிலாக வந்துட்டு அவுட்டோர் கேம்ஸ் அவங்கள விளையாடுறதுக்கு ஃப்ரீயாக அலோவ் பண்ணணும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.